திருக்கோளார் வைத்தமாநிதி பெருமாள் திருக்கோவில். திருக்கோளார் வைத்தமாநிதி பெருமாள் கோவில் என்பது ஆழ்வார்களால் மங்களாசனம் செய்யப்பட்ட நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றாகும். நவ திருப்பதியில் மூன்றாவது திருப்பதியாகும். இந்த திருக்கோவில் செவ்வாய் தலமாக விளங்குகிறது. இக்கோவில் திருநெல்வேலியிலிருந்து சுமார் முப்பத்து ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும், தூத்துக்குடியிலிருந்து சுமார் முப்பத்து நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும், மற்றொரு நவ திருப்பதியான தென் திருப்பேரையில் இருந்து ஆழ்வார் திருநகரி செல்லும் சாலையில் மூன்று கிலோமீட்டரிலிருந்து பின்னர் கிளை சாலையில் சுமார் இரண்டு கிலோமீட்டர் சென்றால் இந்த திருக்கோளார் திருத்தலத்தை அடையலாம். பெருமாள் கிழக்கு நோக்கிய சயன கோலத்தில் நிசேபவித்தன் வைத்தமா நிதி பெருமான், தாயார் குமுதவல்லி, கோளூர் வள்ளி. தீர்த்தம் குபேர தீர்த்தம், நிதி தீர்த்தம். நம்மாழ்வார் மட்டும் பனிரெண்டு பாடல்களாலும் மணவாள மாமுனிகளும் மங்களாசாசனம் செய்துள்ளனர். இவ்வூர் மதுர கவியாழ்வார் பிறந்த தலமாகும். இறைவன் செல்வத்தை பாதுகாத்து அளந்ததால் மரக்காலை தலைக்கு வைத்து பள்ளி கொண்ட கோலத்தில் காட்சியளிக்கிறார். இத்திருத்தலத்தின் வரலாறாக பார்வதியின் சாபத்தால் குபேரனிடமிருந்து நவநிதிகள் எனப்படும் செல்வங்கள் விலகின. அவை திருமாலிடம் சென்று சரணடைந்தன. இதனால் திருமால் வைத்த மாநிதி என்று அழைக்கப்படுகிறது. பின்பு குபேரன் திருமாலை இத்தலத்தில் வழிபட்டு நவநிதிகளை பெற்றுக்கொண்டார்.